தலைவரோட பர்த்டே அப்படின்னா அது தமிழகம் மட்டும் கொண்டாடக்கூடிய ஒரு விழா கிடையாது, இந்தியா மட்டும் கொண்டாடக்கூடிய விழா கிடையாது, உலகமே கொண்டாடக்கூடிய ஒரு விழா. உலகத் தமிழர்கள் எல்லாருமே கொண்டாடக்கூடிய ஒரு விழா தான் தலைவரோட பர்த்டே. தமிழ் மீடியாஸ் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா தலைவரோட பிறந்தநாள் சிறப்பாக ஏகப்பட்ட நிகழ்ச்சிகள் நடத்துவாங்க அப்படிங்கிற விஷயம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். துபாயிலையும் கூட தலைவர் Rajinikanth அவர்களுக்காக ஒரு ஸ்பெஷல் மியூசிக் ஷோ ஒன்று நடக்க போகுது. தலைவர் Rajinikanth அவர்களுடைய பர்த்டே ஸ்பெஷல் ஷோ 15 டிசம்பர் 2024 அன்று 7 மணிக்கு மியா மாலில் ஷார்ஜா அப்படிங்கிற இடத்துல தான் இந்த இசை நிகழ்ச்சி வந்து நடக்க போகுது. மியூசிக் இந்தியா சார்பாக தான் இந்த மியூசிக்கை வந்து நடத்துகிறாங்க துபாயில். இதில் வந்து சூப்பர் சிங்கர் பிரியங்காவும் கலந்துக்கிறாங்க அப்படின்னு ஒரு செய்தி வெளியாக இருக்குது. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழ் ரசிகர்கள் எல்லாருமே கொண்டாடுறதுக்கு, தலைவரோட பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கு தயாராக இருக்காங்க. நீங்கள் ரெடியா? தலைவரோட ரசிகர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு நீங்கள் உதவணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கூகுள் பே, ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணலாம். நீங்கள் பெருசாக தான் உதவி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் கொடுக்குறது ஒரு 10 ரூபாயாக இருந்தாலும் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு அது மிகப்பெரிய உதவியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இதுவரையும் கொடுத்த ஆதரவுக்கும் இனிமேல் கொடுக்க போகும் ஆதரவுக்கும் நான் வந்து தலைவணங்கி நன்றி சொல்லிக்கிறேன்.